அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எளிமையான ஒரு அமலை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நீங்க நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு நெ- ஒவ்வொரு தேவையும் தான் இருக்கும். முக்காவாசி பேர் மனுஷங்களுக்கு வந்து நிறைய தேவை இருக்கும். எனக்கு ஒரு தேவை ரெண்டு தேவை இல்லை, எனக்கு நிறைய தேவை இருக்கு. ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு மாதிரியான துவாக்கள் திக்ருகள் இருக்கு. ஆனா எனக்கு ஒட்டு மொத்தமா வேணும், என்னோட காரியம் எல்லாத்துக்குமே வேணும், நான் நினைக்கிற விஷயம் எல்லாத்துக்குமே எனக்கு ஒரே வார்த்தையா இருக்கணும் அப்படி நம்ம ஆசைப்படும் பொழுது இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நாம எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த நேரத்துல தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. யாரு வேணாலும் இதை ஓதலாம். அதாவது பீரியட்ஸ் டைம்லயும் தாராளமா ஓதலாம். பொதுவா நம்ம பாருங்களேன், நமக்கு பீரியட்ஸ் இல்லாத நேரத்துல வந்து நமக்கு நிறைய அமல் செய்ய முடியும். நமக்கு டக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தா டக்குன்னு நம்ம நிறைய சூறாக்கள் ஓதுவோம், நிறைய துவாக்கள் ஓதுவோம், குரான் ஆயத்துக்கள் எல்லாம் ஓத முடியும். ஆனா பீரியட்ஸ் டயத்துல குரான் ஆயத்துக்கள் ஓத முடியாது. அப்ப என்ன நம்ம ஓதலாம், நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுவோம். கொஞ்சம் ரொம்ப தேடி பிடிச்சி நம்ம ஓதுற மாதிரி நமக்கு யோசிக்க தோணும். அதுக்கு இந்த அமல் ரொம்ப உதவியா இருக்கும். இது பீரியட்ஸ் டைம்லயும் ஓதலாம், நார்மலான நேரத்துலயும் ஓதலாம், எந்த நேரத்துல வேணாலும் ஓதலாம். உங்களுக்கு அன்னைக்கே அல்லாஹ் தஆலா நீங்க ஆசைப்படுற விஷயத்த, சின்ன விஷயமா இருக்கு அப்படின்னா அது உடனே அல்லாஹ் தஆலா நடத்தி கொடுத்துருவான். இல்லை நீங்க பெரிய காரியத்துக்காக ஓதுறீங்க அப்படின்னா எண்ணிக்கையை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, விரைவா அந்த விஷயத்த அல்லாஹ் தஆலா நடத்தி கொடுப்பான். பெரிய பெரிய தேவையில இருக்கீங்க, பெரிய கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு ஒண்ணு ரெண்டு கஷ்டம் இல்லை, ஒண்ணு ரெண்டு தேவை இல்லை, இதை மட்டும் இதுக்கு ஓதும், அதை மட்டும் அதுக்கு ஓதணும்னு இல்லை, ஓவராலா என் லைஃப் ஃபுல்லாவே நிறைய விஷயம் இருக்கு, என் லைஃப் ஃபுல்லாவே எனக்கு தேவையா தான் இருக்கு, என்னென்னலாம் எனக்கு வேணுமோன்னு ஆசைப்படுற எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த அமல் கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும். அந்த அமல் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம யா முசப்பிபல் அஸ்பாபி சபிப் லில் ஹைர். அல்லாஹும்ம யா முசப்பிபல் அஸ்பாபி சபிப் லில் ஹைர். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இதை நீங்க சின்ன ஒரு காரியம் தான், ரொம்ப சின்ன விஷயம் அப்படின்னா நீங்க இதை மூன்று முறை கூட ஓதலாம், அதுவே போதுமானது தான். மூன்று முறை முழு மனசோட நியத்தை வச்சு இந்த அமலை செய்யுங்க. இதே கொஞ்சம் பெரிய காரியத்துக்காக நீங்க ஓதுறீங்க அப்படின்னா முன்னூத்தி பதினோரு முறை ஓதுங்க. மூன்று நாட்கள் தொடர்ந்து ஓதுங்க. நீங்க எந்த தொழுகைக்கு பின்னாடி நீங்க ஓதுறதா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியே நான் வந்து ஓதுறேன்னு நினைச்சாலும் சரி, இல்ல ஒரு நாளைக்கு முன்னூத்தி பதிமூணு முறை ஓதுனாலும் சரி, சிறந்தது தான். பீரியட்ஸ் டைமா இருந்துச்சுன்னா நீங்க ஏதாச்சும் ஒரு நேரத்துல அமர்ந்து அந்த சிந்தனையோட ஓதுங்க. அல்லாஹ் தாலா அந்த விஷயத்த உங்களுக்கு நல்ல விதமா நடத்தி கொடுப்பான். ஏன்னா விதியையும் மாற்றக்கூடிய சக்தி துவாக்கு இருக்கு. அந்த துவாவை நாம பலப்படுத்தணும். எப்படிலாம் பலப்படுத்தணும்? அல்லாஹ்வை நாம புகழ்ந்து, அல்லாஹ்விடம் நம்மளுடைய பாவங்களை கேட்டு, பாவ மன்னிப்பு கேட்டு, அல்லாஹுடைய ஆற்றலை தன்மைகளை உணர்த்தி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு நாம அல்லாஹ் அழைக்கும் பொழுது கண்டிப்பா அல்லாஹ் தஆலா பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். இதை நீங்க இன்னைக்கே இந்த கையோட நீங்க செஞ்சு பாருங்களேன், உங்களோட தேவைகள் எல்லாமே நிறைவேறும். என்ன ஒரு நான் பர்சனலா ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம சொல்றோம்ல, ஒரு நாளைக்கு முன்னூத்தி பதினோரு முன்னூத்தி பதினோரு முறை ஓதுங்க அப்படின்னு சொல்றோம்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி செய்வேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்னூத்தி பதினோரு தடவைங்கிற இடத்துல ஒவ்வொரு ஐவேளை தொழுகைக்கு அப்புறமும் நான் அதை ஓதுவேன். தொழுகைக்கு அப்புறம் ஓதும்போது ரொம்ப நம்ம ஈடுபாடு இன்னும் எண்-, எண்ணிக்கை அதிகமாகுது. ஒரு நாள்லயே எண்ணிக்கை நம்ம அதிகமாக்குறோம். அப்போ இன்னும் விரைவா அந்த விஷயம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு அனுபவபூர்வமான ஒரு விஷயம். நான் எந்த ஒரு அமல் எனக்கு ரொம்ப முக்கியமான அமலா இருந்தா அஞ்சு வக்கத்து தொழுகையிலையும் அதை நான் ஃபாலோ பண்ணுவேன். தஹஜ்ஜத்துடைய தே-, நேரத்துல நான் அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிடுவேன். லுஹா தொழுகை இந்த மாதிரி நேரத்துலயும் நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். ஆனா கம்பல்சரி அஞ்சு வேளை தொழுகையில நான் அதை ஃபாலோ, ரொம்ப முக்கியமா எனக்கு வேணும், இது எனக்கு உடனே வேணும், இது ரொம்ப பெரிய காரியம், இந்த விஷயத்துக்காக நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், இந்த விஷயம் எனக்கு நடந்துடணும் அப்படின்னா நான் அதை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் மன் பண்ணுவேன். நீங்களும் அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப முக்கியம், எனக்கு இது வாழ்க்கையில் ரொம்ப வேணும்னா நம்ம ரிஸ்க் எடுத்து ஐவேளை தொழுகைக்கு பின்னாடி செய்யறது தப்பு கிடையாது. அதனால நீங்க தாராளமா அதை நீங்க செய்யுங்க. அப்படி ஐவேளை தொழுகைக்கு பின்னாடி பண்ண முடியாதவங்க ஒரு நாளைக்கு அப்படியாச்சும் ஒரு தடவையாச்சும் இந்த அமலை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது அனுபவபூர்வமான அமல், உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அந்த நடக்காத காரியத்தையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு நடத்தி கொடுப்பான். ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராப்பரா கொண்டு வந்துட்டாலே நம்ம வாழ்க்கை ஃபுல்லாவே நமக்கு நல்ல விதமாயிரும். நம்ம ஐவேளை தொழுகை நமக்கு தவற விடாம நம்ம கரெக்டா தொழுவ ஆரம்பிச்சிட்டோன்னே வைங்களேன், நமக்கு கெட்ட எண்ணம் போவாது, கெட்ட சிந்தனைகள் போவாது, கெட்ட விஷயத்த செய்யணும்ட்டு எண்ணம் வராது. அல்லாஹ் பாக்குறான் அப்படிங்கறத நமக்கு தன்னா உணர்ந்துரும் நம்ம மனசு. அப்போ நம்ம ஹராமான வழியிலேருந்து வெளியாயிருவோம். அப்போ ஹலாலான பக்கம் மட்டுமே நம்ம இருப்போம். அப்போ அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஆயிருவோம். இப்ப நிறைய அமல்கள் செய்ய தோணும், நிறைய துவாக்கள் திக்ர்கள் நம்ம நிறைய ஓதுவோம், அல்லாஹ்வை புகழ்வோம். நம்ம தேவைகளை எந்த ஒரு விஷயம் சின்ன விஷயமா இருந்தாலும் அல்லாஹ்ட்ட தான் கேட்க தோணும் நமக்கு. மத்தவங்க கிட்ட போய் உட்காந்து ஃபீல் ப-, ஃபீல் கூட பண்ண தோணாது. அதுக்கு பதிலா அல்லாட்ட போய் அழுது துவா கேட்போம், அல்லாஹ் நமக்கு நடத்தி கொடுத்துருவோம் அந்த விஷயத்த, அப்படித்தான் நமக்கு நினைக்க தோணும். அதனால முழு நம்பிக்கையோட இந்த அமலை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் சரி, அதை நடத்தி கொடுக்கக்கூடியவன் அந்த ரப். அதனால அவனுக்கு அது பெருசே கிடையாது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். என்ன மாதிரி விஷயமோ அது எல்லாத்தையுமே அல்லாஹ்விடம் முறையிடுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்காம இருக்கவே மாட்டான். இந்த ஒரு அமல், இந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம முதல்ல பாருங்களேன். இந்த அர்த்தத்திலே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தேவையை அடங்குன அர்த்தம் கிடையாது, இது பல தேவைகளை அடங்குன அர்த்தமா இருக்கும். எப்படின்னா, அல்லாஹுவே காரண காரியங்கள் அமைப்பவனே, என்னுடைய காரியத்தை சிறப்பாக்கி தருவாயாக.
அப்படிங்கும்பொழுது காரணம், அந்த விஷயங்கள், ஒரு காரியம், அது எல்லாத்தையுமே அமைக்கக்கூடியவன் அந்த ரப்பு தான். என்னுடைய காரியங்களை, என்னுடைய விஷயங்களை எல்லாத்தையுமே, அது எல்லாத்தையுமே எனக்கு சிறப்பாக்கி கொடு அப்படின்னு கேட்கிறோம். ஒரு விஷயத்த நம்ம கேட்கல இதுல. என்னுடைய காரியம் எல்லாமே, நான் வாழ்நாள் முழுக்க எனக்கு என்னென்ன காரியம்லாம் எனக்கு இருக்கோ, என்னென்ன விஷயங்கள்லாம் எனக்கு இருக்கோ, என்னென்ன தேவைகள்லாம் எனக்கு இருக்கோ, என்னென்ன ஆசைகள்லாம் எனக்கு இருக்கோ, எல்லா விஷயத்தையுமே எனக்கு நடத்தி கொடுத்துரு, அது எல்லாத்தையுமே எனக்கு சிறப்பானதா நடத்தி கொடு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. இதை அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட, முழு ஈமானோட இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மற்றவங்க ஷேர் பண்ணி நீங்க பண்ணி அதை அவங்க பார்த்து அதை அவங்க ஓதி அவங்க வாழ்க்கையில பலன் கண்டாங்க அப்படிங்கும் பொழுது அல்லாஹ் தாலா அந்த நற்கூலி அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.